அனைவருக்கும் இனிய வணக்கம். பெண்ணின் பெறுதக்க யாவுள? இது பொய்யாமொழி புலவரின் வாக்கு. பொருத்தமான பொருள் பொதிந்த வாக்கு. பெண்ணின் பெருமையை எண்ணிடத் துணிந்தேன் என்னே என் மடமை. அன்னையாய் வந்து என் பசி தீர்த்தது ஒரு பெண். அருந்தமிழ் வந்து கற்பித்ததும் ஒரு பெண். சீரான கல்லூரி வாழ்வில் நட்பிற்கு இலக்கணம் வகுத்ததும் ஒரு பெண். தமக்கையாய் தங்கையாய் உறவின் பெருமையை வளர்த்ததும் ஒரு பெண். வாழ்வில் வளம் சேர்க்க, வாழ்வில் நலம் சிறக்க வைக்க ஒரு பெண். இப்படி என்னை சுற்றி எத்தனைதான் பெண்கள். அவர்களே என் அறிவு திறந்த மிக சிறந்த இரு கண்கள். பெண்கள் வீட்டின் கண்கள் அல்ல, அவர்களே நாட்டின் கண்கள். பெண்மையை போற்றுவோம், பெண்மையை போற்றுவோம். நாட்டின் நன்மையை கருதினால் பெண்மையை போற்றுவோம். அனைத்து மகளிருக்கும் இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள்.